Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் சேனலில் மறுபடியும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த முறை நாம் பார்க்க இருக்கிறது அனந்த விரதம் 2024. விஷ்ணு பகவானுக்கு நிறைய அற்புதமான விரதங்கள் உண்டு. அந்த வகையில் இந்த அனந்த விரதம் என்று சொல்லப்படுகிற ஒரு விரதம் ரொம்ப முக்கியமாக கருதப்படுகிறது. நம்ம மகாபாரத காவியத்தில் இதில் பற்றி நிறைய குறிப்பீடுகள் இருக்குது. அப்போ கௌரவர்களுடைய விளையாடினாங்க இல்லையா, சூதாட்டம் போட்ட பாண்டவர்கள் தங்களுடைய முழு செல்வத்தையும் இழந்து விட்டாங்க இல்லைங்களா. அதன் விளைவாக அவங்களுக்கு கிடைச்ச தண்டனை தான் 12 ஆண்டுகள் வனவாசம் இருக்கிற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்படுகிறாங்க. இந்த ஒரு மிக சவாலான ஒரு காலகட்டத்தில் இருந்து நாம் எப்படி விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு யுதிஷ்டிரர் கிருஷ்ண பகவான்கிட்ட போய் கேட்டு, எங்களுக்கு ஏதான ஒரு உபாயம் சொல்லுங்க, இதிலேருந்து நாங்கள் எப்படி வெளியே வர்றதுன்னு கேட்கும்போது, அப்போ பகவான் கிருஷ்ணன் யுதிஷ்டிரருக்கு தன்னுடைய இழந்த பணம், பெருமை, புகழ், ராஜ்யம் எல்லாமே திரும்ப பெறுவதற்கு அனந்தரிடம் பிரார்த்தனை செய்து விரதம் இருங்கள் அப்படின்னு அறிவுறுத்துகிறார். அனந்தர் அப்படின்னா என்னன்னா, 1000 தலைகளை உடைய ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷன் படுக்கையில் இருக்கிற அனந்தன், பதுமன், இந்த மாதிரி வாசுகி, கார்கோடகன், இந்த மாதிரி நிறைய நாகங்கள் பெயர் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா. அப்படி அந்த பாமனையில் படுத்து கொண்டிருக்கிற அனந்த சயனத்தில் இருக்கிற பெருமாளைத்தான் நாம் அனந்தன்னு சொல்லுவோம். அந்த பெருமாளை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு அனைத்தும் மீண்டும் கிடைக்கும் அப்படின்னு விஷ்ணு பகவான் ஆகிய கிருஷ்ணர் சொல்கிறார். நம்ம இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அனந்த சதுர்த்தசின்னு சொல்லுவாங்க. அந்த பௌர்ணமியும் விசேஷமாக கொண்டாடும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வருடம் 2024 செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இது வருகிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த சதுர்த்தசி திதியிலேருந்தே இந்த விரதங்களை ஆரம்பித்துடுவாங்க. எங்கள் பெரியவங்கள்லாம் எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்துருக்கிறது, பௌர்ணமி அப்போ நாங்கள் இந்த விரதத்தை இருந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இந்த மாதிரி ஒரு அந்த நோன்பு கயிறு மாதிரியெல்லாம் கொடுப்பாங்க. அது வந்து மஞ்சள் தடவி நோன்பு கயிறுன்னா உங்களுக்கு அந்த சிவப்பில் அந்த கேதார கௌரி நோன்பு, வரலட்சுமி நோன்பு மாதிரி இல்லாமல் இது ஒரு மஞ்சள் நூலில் கொஞ்சம் குங்குமம் இட்டு கொடுப்பாங்க.
இன்றளவும் உங்களுக்கு அனந்த பத்மநாப சுவாமி கோயில் எங்கெல்லாம் இருக்கோ, அடையாறில் இருக்குது. மற்றபடி தசரதபுரம் அப்படின்னு வடபழனிக்கு கொஞ்சம் பின்னாடி இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லா கோயில்களிலுமே கொஞ்சம் புராதன கோயில்களில் இது இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிற விஷயம். ஆனால் இது அவ்வளவா பிரபல்யம் கிடையாது. ஆக நாம் இழந்த புகழ் செல்வம் இதையெல்லாம் திருப்பி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விரதத்தை மேற்கொண்டு நல்ல பலன்களை பெறலாம் என்பது கிருஷ்ண பகவானின் கூற்று. சரி, இதற்கு ஒரு புராண நிகழ்வும் இருக்கிறது. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். கௌண்டின்ய முனிவர்னு ஒரு முனிவர் இருக்கிறாரு. அவரை வந்து சுசீலை அப்படிங்கிற ஒரு பெண், ஒரு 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 பிராமணருடைய பெண், அந்த அம்மா மணந்து கொள்கிறாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அந்த முனிவர் வீட்டுக்கு போகும்போது அவர் வந்து அந்த சந்தியாவந்தனம் அதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ ஆற்றங்கரையில் பூஜை பண்ணுறதுக்கு போகிறாரு. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய பூஜைகளெல்லாம் அந்த ஆற்றங்கரையில் செய்கிறாங்க. அது என்ன பூஜை அப்படின்னு சுசீலா கேட்டுக்கிறா. அது கேட்ட உடனே அனந்த பத்மநாப பெருமாளை வந்து நாம் மகிழ்விக்கிறதுக்காக, அவரை ஆனந்தப்படுத்துறதுக்காக இந்த பூஜையெல்லாம் செஞ்சால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு அவங்க அதை தெரிஞ்சுக்கிறா அவங்க மூலமாக. உடனே தானும் அந்த பூஜையை இருக்கணும்னு ஆசைப்படுறா. அந்த பூஜையை இருந்து அந்த ஒரு 14 முடிச்சு கட்டுவாங்க. அந்த 14 முடிச்சு எதுனா ஈரேழு 14 லோகங்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதற்கு நிறைய விளக்கங்கள் உண்டு, ரொம்ப நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அந்த 14 முடிச்சுகள் கொண்ட ஒரு அந்த நோன்பு கயிற்றை அவ கையில் கட்டியிருக்கா. இப்போ வீட்டுக்கு வரும்போது, அதாவது அந்த முனிவர்கிட்ட வராங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு போகிறச்சு அவர் அதை கவனிக்கிறாரு. அப்போ இது என்னன்னு கேட்கும்போது இந்த முழு கதையும் சொல்லும்போது அவருக்கு ஏனோ அதில் உடன்பாடு இல்லை. அந்த கயிறை எடுத்து தீயில போட்டுடுறாரு. இவர் ரொம்ப வருத்தப்படுறா. அந்த நூலை அவமதித்ததுனால அவருடைய செல்வம் எல்லாம் குறைந்து கொண்டு போய் ரொம்ப சிரமத்துக்கு ஆளாறாரு. அப்போ எல்லாரும் வந்து இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு தவம் பண்ணி பெருமாளையே நேரில் வரவழைச்சி நான் வந்து இதெல்லாம் சரி செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கடுமையான தவம் இருந்து தான் இழந்த செல்வங்களையெல்லாம் திருப்பி பெற்றதாக இந்த மகாபாரதத்தில் நமக்கு ஒரு புராண குறிப்புகள் இருக்குது. இந்த மாதிரி இறைவனை அவர் வந்து ரொம்ப காலம் தவம் பண்ணி தான் விஷ்ணு பகவான் நேரில் வராரு. நமக்கெல்லாம் கலியுகத்தில் அப்படியெல்லாம் கிடையாது. இறைவனுடைய நாமத்தை சொன்னாலே போதும். ஏன்னா கலியுகத்துக்கு ஒரு ஒரு யுகத்துக்கு ஒரு யுகம் ஒரு நியதி மாறும். அதனால் நாம் ஒரு நாம சங்கீர்த்தனம் செய்தாலே இறைவனை நாம் மகிழ்விச்சிடலாம். இந்த மாதிரியான விரதம் தான் இந்த அனந்த சதுர்த்தசி விரதம். இழந்த செல்வங்களையும் மற்ற பெயர் புகழ் இதையெல்லாம் நமக்கு மீட்டு கொடுக்குற ஒரு விஷயம்.
அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மகாபாரத காலத்தில் விஷ்ணு பகவானுடைய பிறந்த நாள் அப்படின்னும் இதை வந்து அனந்த சதுர்த்தசி அப்படின்னும் இதை கொண்டாடுகிறாங்க. அந்த மாதிரி தான் இந்த நாளை நாமளும் அன்னைக்கு விரதம் இருந்து அந்த நூலை நாம் வீட்டில் கட்டிக்கலாம். இல்லைன்னா நாம் இதை எப்படி செய்யலான்னா, கட்டாயம் அன்னைக்கு கோயிலுக்கு போகணும். எங்கே பெருமாள் கோயில் இருக்கோ அங்கே போகலாம். அப்படி இல்லைன்னாலும் பெருமாள் இல்லை, எங்கள் ஊரில் அந்த மாதிரியெல்லாம் இல்லைன்னா, ஆனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வடக்குலலாம் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் நீர்க்க செஞ்சுட்டு அதுக்கு ஒரு 14 பொட்டு திலகம், ஒரு மஞ்சள் குங்குமம் எல்லாம் ஒரு மணப்பலகையில் வச்சு அந்த பஞ்சாமிர்தத்தை தான் க்ஷீரசாகரம், அதாவது பார்க்கடல்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வெள்ளரிக்காயை வச்சுட்டு அதில் இந்த நூலை வச்சுடுவாங்க. எத்தனை பேருக்கு எத்தனை நூலோ அந்த நூலை, அந்த 14 முடிச்சு போட்ட நூல் இருக்கு இல்லையா, வச்சுட்டு அந்த விரதம் முடிச்சுட்டு அந்த பௌர்ணமி விரதம் முடிஞ்ச உடனே எல்லாரும் கையில் கட்டிக்குவாங்க. கட்டிக்கிட்டு அன்னைக்கு கட்டாயம் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. இதெல்லாம் பாம்பே, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், பீகார் இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விநாயக சதுர்த்தியிலேருந்து 10வது நாள் இல்லை 11வது நாள், சில நேரம் திதி மாறி வரும் இல்லைங்களா, உங்களுக்கு 2 பட்டு வரும். அந்த நாளில் தான் இதை கொண்டாடுவாங்க. அந்த சதுர்த்தசியும் பௌர்ணமியும் சேர்த்து வரும் உங்களுக்கு. இந்த நாள் சதுர்த்தசியில் விரதம், சில பேர் சதுர்த்தசியில் இருப்பாங்க, சில பேர் வந்து எப்படி உங்களுக்கு வந்து காவடி முருகனுக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பரணி காவடின்னு ஒருத்தவங்க எடுப்பாங்க, ஒருத்தவங்க கிருத்திகை காவடின்னு எடுப்பாங்க. அதுபோல தான் இந்த விரதமும். ஆனால் எல்லாருமே இந்த விரதம் இருக்கலாம், ஒன்றுமே தவறில்லை. இதை பற்றி நிறைய குறிப்புகள் உங்களுக்கு நிறைய புராணங்களில் இருக்குது. அதே மாதிரி சுவாரஸ்யமான மற்றொரு ஒரு புராண நிகழ்வும் நாம் இதில் பார்த்துக்கலாம். சகுனியை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த வகையில் பார்த்திங்கன்னா சகுனி அவனுடைய கையெல்லாம் நீட்டி விரலெல்லாம் விரிச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறான். தன்னுடைய தந்தையான சுபலன் அவனை பார்த்துட்டு, ஏன் இப்படி இந்த கைதானே அவனை வாரி அணைச்சி குழந்தைன்னு வளர்த்த கை, எதுக்காக அவரை கொல்லணும்னுலாம் ரொம்ப வருத்தப்படுறான். அப்போ அவர் வந்து அந்த கண்ணீரெல்லாம் துடைக்கிறாரு. அவர் நிறைய விஷயங்கள் நான் உன்கிட்ட சொல்லணும்னு சகுனிக்கிட்ட பேசுகிறாரு. அப்போ அவர் வந்து ஒரு ஒரு விரலை தன்னுடைய விரலை தானே வெட்டிக்கிறார். சகுனியுடைய அப்பா வெட்டிட்டு வந்து அதையெல்லாம் வந்து அழுதுகிட்டே பார்க்குறாரு சகுனி. இவர் எதற்காக இதெல்லாம் செய்கிறாருன்னு அவருக்கு புரியலை. அதனால் அந்த சுபலன் என்ன சொல்கிறாரு, ஏன் இவ்வளோ ஒரு விஷயம்னா, காந்தாரின்னு நமக்கு ஒரு அழகான பெண் குழந்தை இருக்கா, நாம் ஒரு நல்ல ராஜ்யத்தில் இருக்கோம், நம்ம குடும்பத்தில் எல்லாம் ஒத்துமையாக இருக்கோம். ஆனால் இந்த காந்தாரி என்னைக்கு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா? இந்த கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பீஷ்மரால் அவங்க நிறைய ஒரு கஷ்டத்துக்கு உள்ளானாங்கன்னு சொல்கிறாரு. அப்பா வந்து சகுனிக்கிட்ட சொல்கிறாரு. அப்போது ஒருவருடைய இறப்பை பார்த்து மகிழணும், அதுக்கு நீ தான் காரணமாக ஆகணும், அந்த வம்சமே இல்லாமல் நீ தான் பண்ணணும். யார்? பீஷ்மருடைய வம்சமே இல்லாமல் அழிக்கணும்னு சகுனிக்கு சொல்கிறார். ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இந்த காந்தாரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அவர் என்ன கண்டுபிடிக்கிறாருன்னாக்கா, அவளுக்கு ஏதோ அந்த தோஷம், கல்யாணத்தில் ஒரு தோஷம் இருக்குது. அதனால் ஒரு ஆட்டுக்கடாவை முதல்ல கல்யாணம் பண்ணி அதை பலி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த காந்தாரிக்கு பீஷ்மருடைய இங்கே வந்து திருதராஷ்டிரருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அதை வந்து நீங்கள் எங்களை அசிங்கப்படுத்திட்டீங்கன்ற மாதிரி ரொம்ப வருத்தப்படுறாரு பீஷ்மர். அதனால் அவங்க குடும்பத்துக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அவங்கள பாதாள சிறையில் அடைச்சிட்டு ஒரே ஒரு கைப்பிடி சாதம் தான் கொடுக்குறாரு. அதாவது அரிசி அது மாதிரி தான் கொடுக்குறாங்க. அதை எல்லாருமே பட்டினியாக இருந்து சகுனிக்கு மட்டும் கொடுத்து அவனை வளர்க்குறாங்க. உன்னை எதுக்காக நாங்கள் அப்படி வளர்த்தோம்னாக்கா, நீ அந்த பீஷ்மரோட குலத்தை வேரோடு அழிக்கணும் அப்படின்னு சொல்ல. நான் எப்படி இப்படி போய் எதிர்க்க முடியும் அப்படின்னா, அவர் அப்படி கையை வெட்டிக்கிட்டு வரும்போது கடைசியாக சகுனியோடைய காலையும் சேர்த்து வெட்டிடுறார் அவர். ஏன்னா அவர் இறக்குற தருவாயில் இருக்கிறாரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த விரல்கள் உனக்கு தாயக்கட்டையாக உபயோகப்படும். நீ என்ன நம்பரை நினைக்கிறியோ அது அதில் விழும். நீ வந்து ரொம்ப சாதுரியமாக தான் அவங்கள எதிர்க்கணும். ஏன் இப்படி என் முட்டியை உடச்சி என் விரலெல்லாம் உடச்சிங்கன்னா, உன்னை அங்கஹீனமாக இப்படி பண்ணும்போது தான் தினம் தினம் உனக்கு அந்த ஞாபகம் வரும். அதனால் உன்னை இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவரும் இறந்து போயிடுறாரு. சகுனி வெளியே வந்து பாண்டவர்களை எதிர்க்கிற மாதிரி கௌரவர்கள் பக்கத்திலேயே இருக்கிறாரு. சதா சர்வகாலமும் கிருஷ்ணரையே நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் எதிரி தான், ஆனால் அவர் தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு. கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்கும் சூத்திரதாரி இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்க கூடவே இருந்து அந்த கௌரவர்களுடைய நாசத்துக்கும் இவர் தான் காரணமாக இருக்கிறார். இது எப்படி தெரியுதுன்னா, கிருஷ்ண பகவான் சொல்கிறாரு, இவங்க எல்லாம் இறந்த பிறகு அங்கே வந்து அந்த சிரார்த்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அதில் யார் ரொம்ப சிறந்தவங்களோ அவங்களுக்கு முதல் படையல் அப்படின்னு வரும்போது அவர் துரோணாச்சாரியார் பீஷ்மருக்கு தான் முதல்ல வைக்கிறாங்க பஞ்சபாண்டவர்கள். அப்போ அர்ஜுனர் கேட்குறாரு, இல்லை இல்லை இவங்களுக்கு கிடையாது, நீ சகுனிக்கு முதல்ல போடுன்னு சொல்லும்போது அப்போ கிருஷ்ண பகவான் இத்தனையும் விவரமாக சொல்கிறார். இது ஒரு பெரிய கிளை கதை உங்களுக்கு மகாபாரதத்தில் ரொம்ப சுருக்கமாக இதில் சொல்லியிருக்கேன். அப்போது அந்த ஒரு வெறியினால தான் சதா சர்வகாலமும் கிருஷ்ணரையே நினச்சிக்கிட்டு சகுனிக்கு தெரிந்தோ தெரியாமலோ தன்னை நினைத்த சகுனிக்கும் ஒரு நல்லது செய்வாங்க அப்படின்னு தான் கிருஷ்ணர் முதல் படையலை இப்படி போடணும்னு சொல்ல, சகாதேவன் அதற்குண்டான ஜோதிய விஷயங்களெல்லாம் அவரும் ஒப்புத்துக்கிட்டு அர்ஜுனனும் தர்மர் எல்லாருமே யுதிஷ்டிரர் பீமன் எல்லாமே ஒத்துக்கிட்டு முதல்ல சகுனிக்கு மரியாதை செலுத்திட்டு அப்புறமா பீஷ்மருக்கு அந்த ஸ்ராத்த படையலெல்லாம் நிகழ்த்தினதாக நிறைய புராண குறிப்புகள் உண்டு. அதனால் நம்ம நேரடியாக கண்ணா கண்ணான்னு கூப்பிட்டா நமக்குமே அவர் அருள் புரிவார். அவர் ஆப்போசிட்டில் டீமில் இருந்துட்டு கிருஷ்ணர் இப்படி பண்ணுறாரு, கிருஷ்ணர் அப்படி பண்ணுறாரு, கிருஷ்ணர் இப்படி பண்ணுறாருன்னு தினந்தனும் அவரை எதிர்த்துக்கிட்டே அவரை நினச்சிருந்தாலும் அவருக்கும் கிருஷ்ணர் அருள் புரிவார். இந்த வகையில் இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.